கள் இருங்கய்யா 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 இருங்கய்யா. சிஎம் செல்லுக்கு இல்ல, அதெல்லாம் கொடுத்துட்டோம். இது எடப்பாடி பழனிசாமிக்கு செல்வ பெருந்தகை கொடுக்குறாரு. கொடுங்கய்யா, மனு கொடுங்கய்யா.
வாங்க, அப்படி வந்துருங்க.
மேட்டூர் அணை 3 முறை முழு கொள்ளளவை எட்டியது. இருந்த போதிலும் குறுவை சாகுபடி சாத்தியம் ஆகவில்லை. இதற்கு என்ன காரணம்? காவிரி தீர்ப்பில் இருக்கக்கூடிய தவறு காரணமா, இல்லை கர்நாடகம் மாதாந்திர அடிப்படையில் தமிழ்நாட்டுக்கும் புதுச்சேரிக்கும் உண்டான உரிமை நீரை திறந்துவிட தவறியது காரணமா? அடுத்து இந்த தீர்ப்பில் இருக்கக்கூடிய தவறு திருத்தப்பட வேண்டும். காவிரி மேலாண்மை ஆணையம் ஒழுங்காற்றுக்குழு செயல்பாடு சரியில்லாமல் போனதா? உச்ச நீதிமன்றமும் இந்திய அரசும் பாராமுகமாக இருந்துவிட்டதா? இதை பற்றி இந்த சட்டப்பேரவை தொடரில் விவாதிக்க வேண்டும். இந்த தீர்ப்பில் இருக்கக்கூடிய தவறுதான் இத்தனைக்கும் காரணம். காவிரி தீர்ப்பு என்பது ஒரு தவறான தீர்ப்பு. இது ஒரு ஏட்டுச் சுரைக்காய், காணல் நீர், மாயமான். இதனுடைய வெளிப்பாடுதான் நடப்பு ஆண்டுல 3 முறை மேட்டூர் அணை முழு கொள்ளளவை எட்டியும் குறுவை சாகுபடி சாத்தியம் ஆகவில்லை. தினந்தோறும் நீர் பங்கீடு ஒன்றுதான் இதற்கு தீர்வு. எதற்காக தமிழ்நாட்டுக்கும் புதுச்சேரிக்கும் உண்டான உரிமை நீரை கர்நாடக நீர்த்தேக்கங்களில் தேக்க வேண்டும்? அந்த நீர்த்தேக்கங்கள் கட்டுவதற்கு தமிழ்நாடு அரசும் புதுவை அரசும் பணம் கொடுத்ததா? தேக்கி வைப்பதற்கு வாடகை கொடுக்கின்றோமா? எந்த முகாந்திரத்தினுடைய அடிப்படையில் அங்கே தண்ணீரை தேக்க சொல்கின்றார்கள்? ஆக தினந்தோறும் நீர் பங்கீடு தீர்ப்பின் விகிதாச்சாரப்படி கர்நாடகாவுக்கு 284.75 TMC, தமிழ்நாட்டுக்கும் புதுச்சேரிக்கு 177.15 TMC, கேரளாவுக்கு 21 TMC. இந்த விகிதாச்சார அடிப்படையில் தினந்தோறும் பங்கிட்டு அந்த தண்ணீரை தமிழ்நாட்டுக்கும் புதுவைக்கும் கொடுத்து விட வேண்டும். ஒரு சொட்டு நீர் கூட கர்நாடக நீர்த்தேக்கங்களில் தமிழ்நாட்டுக்கு உண்டான உரிமை நீர் தேக்கக்கூடாது. இதற்காக தமிழ்நாடு அரசு உடனடியாக ஒரு மறுசீராய்வு மனுவை காவிரி நடுவர் மன்றத்தில் தாக்கல் செய்ய வேண்டும். ஏற்றுக்கொண்டால் வரவேற்போம், ஏற்றுக்கொள்ளாவிட்டால் தமிழ்நாடு அரசு உச்சநீதிமன்றத்தை நாட வேண்டும். அங்கும் தீர்வு கிடைக்காவிட்டால் 40 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பாராளுமன்றத்தில் குரல் எழுப்ப வேண்டும். ஆக இந்த சட்டப்பேரவையில் அது தொடர்பாக ஒரு தீர்மானம் நிறைவேற்றிட வேண்டும். ஆக எதை எதையோ பேசுகின்றார்கள். பயனில் சொல் பாராட்டுவானை மகன் எனல் மக்கள் பதிலடி எனல். இப்ப உதாரணத்துக்கு யார் அந்த சார், யார் அந்த சார் முன்னிலைப்படுத்துறாங்க.
இந்த நிகழ்வு ஒவ்வொரு குக்கிராமங்களையும் நடக்குது. அங்கங்க காவல் நிலையம் இருக்கு, நீதிமன்றம் இருக்கு, அது அவங்களுடைய வேலை, பார்த்துக்குவாங்க. இது கொள்கை முடிவு எடுக்கிற இடத்துல இதை விவாதிக்கிறீங்க. ஆனா முக்கியமான உயிர்நாடியாக இருக்கக்கூடிய காவிரியில் நடப்பு ஆண்டில் குறுவை சாகுபடி சாத்தியம் இல்லை. இதை பற்றி அசம்பிளியில் விவாதிக்க தயாராக இல்லை. நாடாளுமன்றத்தில் 40 பாராளுமன்ற உறுப்பினர்களில் ஒருவர் கூட இது பற்றி வாய் திறக்கவில்லை. இந்த போக்கை நாங்கள் கண்டிக்கின்றோம். விவாதிக்க வேண்டும், ஒரு நல்ல தீர்வு எட்ட வேண்டும்ங்கிறது எங்களுடைய கோரிக்கை. அடுத்தபடியா கள் நல்லசாமி முதலமைச்சர். இருங்கய்யா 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 இருங்கய்யா.